என்ன? இயேசு நாளைக்கு வருகிறாரா?
பவுல் அப்போஸ்தலன் முதலாம் நூற்றாண்டில் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய செய்தி இன்று இந்த 20ஆம் நூற்றாண்டில் வாழும் நமக்காகவே எழுதப்பட்டது என்று இன்றைய ஆடியோவில் பார்க்கப் போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்துவிட்டு நம் சக கிறிஸ்தவர்களிடமும் ஷேர் பண்ணுங்கள் என்று கிறிஸ்துவுக்குள் கேட்டுக்கொள்கிறேன். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் வசனங்களில் கிறிஸ்துவின் வருகை குறித்து நாம் சஞ்சலப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஏனென்றால் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் அவன்தான் அந்தி கிறிஸ்து வெளிப்பட்ட பிறகுதான் அந்த நாள் வரும் என்று பவுல் தெளிவாக குறிப்பிடுகிறார்.
ஆனால் கிறிஸ்தவ ஊடகங்களில் கிறிஸ்துவின் வருகை பற்றிய தீர்க்க தரிசன அறிவிப்புகள் தான் முக்கிய இடத்தை வகிக்கின்றன. நமக்கு கிறிஸ்துவின் வருகை பற்றிய விழிப்புணர்வு வருவதற்கு இந்த அறிவிப்புகள் பிரயோஜனமாகவே இருக்கின்றன என்றாலும் நம்மை குழப்புகின்றன. அதோடு கூட அவர் எப்போது வருவார் என்று வேதத்தில் தெளிவாக கூறப்பட்டிருப்பதால் அதை குறித்து நாம் தியானிக்க வேண்டியது அவசியமாகவே இருக்கிறது. முதல் குறிப்பு விசுவாச துரோகம் முந்தி நேரிட வேண்டும் என்பதே. இந்த விசுவாச துரோகம் இனிமேல் நடக்கப் போகும் காரியம் என்று நம்மில் பெரும்பாலானோர் நினைத்து கொண்டு அசதியாக இருந்து விடுகிறோம். நமது சேனலில் இந்த விசுவாச துரோகம் 17ஆம் நூற்றாண்டில் இருந்தே நடந்து கொண்டிருக்கிறது என்று தெளிவாக பகிர்ந்து இருக்கிறோம். என்றைக்கு ஜீசஸ் என்ற நாமம் ஆங்கில வேதாகமத்துக்குள் நுழைந்ததோ அன்றிலிருந்தே கிறிஸ்தவர்கள் இயேசுவுக்கும் அவருடைய நாமத்துக்கும் துரோகம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இந்த பெயர் மாற்றம் அக்கிரமத்தின் ரகசிய கிரியை ஆகும். 7ஆம் வசனத்தில் பவுல் காலத்திலேயே அக்கிரமத்தின் ரகசியம் கிரியை செய்து கொண்டிருந்தது என்றும் அந்த ரகசியம் வெளிப்படுவதற்கு இருக்கும் தடை நீக்கப்பட்ட பிறகே அந்த அக்கிரமத்தின் ரகசியம் வெளிப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது ஒரு கருகலான சத்தியம். ஆனால் நாம் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கூட வஞ்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே நாம் விழிப்பாக இருக்க வேண்டியது அவசியம். தேவன்தான் இந்த கொடிய வஞ்சகத்தை அனுமதித்திருக்கிறார் என்றும் 11, 12 வசனங்களில் வாசிக்கிறோம்.
தேவன் எதற்காக இந்த பெயர் மாற்ற அக்கிரம கிரியையை அனுமதித்தார் என்றும் அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். கிறிஸ்தவர்களாய் இருந்து கொண்டு சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிறவர்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படும்படிக்கே இந்த கொடிய வஞ்சகத்தை தேவன் அனுப்பியிருக்கிறார் என்று மேற் சொன்ன 2 வசனங்களிலும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேவனுடைய அனந்த ஞானம் பற்றிய எங்கள் முந்தைய பதிவில் தம்முடைய பிள்ளைகளை, தமக்கு சொந்தமான கிருபா பாத்திரங்களை மொத்த ஜனங்களிலிருந்து ஆதி முதல் தொடர்ச்சியாக பற்பல வகைகளில் அவிசுவாசிகளிடமிருந்து பிரித்தெடுத்து அந்த அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்டவர்களை தேவன் அழிவுக்காக ஆயத்தம் பண்ணுகிறார் என்று அறிவோம். அவிசுவாசிகள் ஆக்கினைக்குள்ளாக்கப்படும் பொருட்டே இந்த கொடிய வஞ்சகமாகிய அக்கிரமத்தின் கிரியை நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் விசுவாசிகளாகிய நாம் சஞ்சலப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறோம். இப்படி சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருக்க இந்த தேவ ரகசியத்தின் அறிவு நமக்கு தேவையான ஒன்று. இப்படி இயேசு கிறிஸ்துவாக ஆள்மாறாட்டம் செய்து கொண்டிருக்கும் ஜீசஸ் என்ற அந்தி கிறிஸ்து சபையில் செய்து வருகிற அட்டூழியங்களை 4, 9, 10 ஆகிய வசனங்களில் வாசிக்கிறோம். 4ஆம் வசனம், அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவதெதுவோ ஆராதிக்கப்படுவதெதுவோ அவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தான் தேவனென்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். நாமே தேவனுடைய ஆலயம் என்று 1 கொரிந்தியர் 3:16 வாசிக்கிறோம். 9ஆம் வசனம், அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும். 10ஆம் வசனம், கெட்டு போகிறவருக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும். இரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமற் போனபடியால் அப்படி நடக்கும்.
வேதத்தில் ஜீசஸ் என்ற நாமம் இருக்கும் வரை விசுவாச துரோகம் நீடிக்கும். ஆகவேதான் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது என்று பவுல் 2:7 தெளிவாக கூறியிருக்கிறார். நடுவிலிருந்து நீக்கப்படுதல் என்றால் வேதாகமத்தின் நடுவிலிருந்து நீக்கப்படுதல் என்றே அர்த்தம்.
கண்ணால் ஜீசஸ் என்ற நாமத்தை வேதத்தில் பார்த்து கொண்டே வாயினால் இயேசு என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியுமா? அந்தி கிறிஸ்துவின் நாமத்தை வேதத்திலிருந்து சபையாகிய நாம் தான் நீக்க வேண்டும். அப்போதுதான் அந்தி கிறிஸ்து யார் என்ற தெளிவான வெளிப்பாடு எல்லோருக்கும் கிடைக்கும். அந்தி கிறிஸ்துவை வெளிப்பட விடாதபடிக்கு அக்கிரமத்தின் ரகசியம் தடுத்து கொண்டிருக்கிறது. எப்படி தடுத்து கொண்டிருக்கிறது? தடை செய்கிறவனை நடுவிலிருந்து நீக்காமல் அந்தி கிறிஸ்துவை வெளிப்பட விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான். அவனை கர்த்தர் வாயின் சுவாசத்தால் அழித்து தம் வருகையின் பிரசன்னத்தால் நாசம் பண்ணுவார். அந்தி கிறிஸ்து 17ஆம் நூற்றாண்டிலேயே வேதத்துக்குள் வந்துவிட்டான். வேதத்துக்குள் கள்ளத்தனமாக பதுங்கிக் கொண்டு போதகர்கள் முதல் சபை எல்லோரையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான். அவனை வெளிக்கொணர்ந்து 2:8 சொல்லியபடி இயேசு கிறிஸ்து தம் வாயின் சுவாசத்தினால் அவனை அழித்து தன் வருகையின் பிரசன்னத்தால் நாசம் பண்ண ஒப்புக்கொடுக்க சபையாகிய நாம் கடமைப்பட்டுள்ளோம்.
நம் முன்னாள் சபைதான் அந்தி கிறிஸ்துவை உள்ளே கொண்டு வந்தது. நம் இந்நாள் சபைதான் அதை வெளியேற்ற வேண்டும். சாத்தானால் கட்டுண்டவர்களை இயேசுவின் நாமத்தினால் சபைதான் விடுதலையாக்க வேண்டும். 13ஆம் வசனத்தில் சொன்னபடி நாம் ஆவியானவராலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், சத்தியத்தை விசுவாசிக்கிறவர்கள், இரட்சிப்படையும்படிக்கு ஆதி முதல் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆகவே நாம் இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து சஞ்சலப்படவும் கலங்கவும் தேவையில்லை. அந்தி கிறிஸ்து 400 வருடங்களுக்கு முன்பே சபைக்குள் வந்துவிட்டான். அடுத்தது அவன் வெளிப்பட வேண்டும். வேதத்திலிருந்து ஜீசஸ் என்ற நாமத்தை நீக்கி அந்தி கிறிஸ்து வெளிப்பட வகை செய்ய வேண்டும். அவன் வெளிப்படும்போது அவனை இயேசு தன் வருகையின் பிரசன்னத்தால் நாசம் பண்ணுவார். நாளைக்கே இயேசு வரப்போகிறார் என்ற பொய்யான தீர்க்க தரிசனங்களை நாம் நம்பக்கூடாது.
தேவன் அனுப்பிய கொடிய வஞ்சகம் பற்றியும் இயேசு கிறிஸ்துவுக்கு நடந்து கொண்டிருக்கும் விசுவாச துரோகம் பற்றியும் அந்தி கிறிஸ்து ஜீசஸுடைய நாமம் வேதத்துக்குள் நுழைக்கப்பட்ட அக்கிரமத்தின் ரகசியம் பற்றியும் அவன் வேதத்திலிருந்து வெளியேறி அந்தி கிறிஸ்துவாக வெளிப்படுதல் பற்றியும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். அடுத்து வரும் பதிவுகளில் மேலும் தெளிவு பெறலாம். வசனம் 3:3 படி கர்த்தர் உண்மையுள்ளவர், அவர் நம்மை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். ஆமேன்.